நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்தில் திருத்தொண்ட தொகையில் வர தில்லைவாழ் அந்தணர்களில் ஆரம்பித்து மானக்கஞ்சாறு நாயனார் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் அடுத்து வர நம்மளோட பன்னிரெண்டாவது நாயன்மார். இவர் வந்து இவரோட பேரே வந்து கொஞ்சம் வித்தியாசமானது, அரிவாட்ட நாயனார். அவர் வந்து ஒரு விவசாயம் பண்ணுற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர். இந்த அரிவாட்ட நாயனார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஒரு பண்ணையார் மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். அவர் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா விவசாயம் பண்ணுறார். விவசாயம் பண்ணும்போது வர அறுவடையில் அப்போல்லாம் வந்து எப்படின்னா காசாக கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் செய்கிற வேலைக்கு கூலியாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி மக்களுக்கு கொடுத்தது போக, வீட்டுக்கு எடுத்தது போக, அதுக்கப்புறம் இறைவனுக்கு தொண்டு செய்கிற இடத்துல இவர் வந்து ரிவர்ஸில் முதல்ல கடவுளுக்கு, அப்புறம் மக்களுக்கு, வேலை செஞ்சவங்களுக்கு, அப்புறம் அடியார்களுக்கும் அதில் ஒரு பங்கு இருக்குது. வர்ற அடியார்களுக்கு சாப்பாடு போடுறதும் அவரோட ஒரு வேலை. அது போக தனக்கு அப்படிதான் எடுத்து வச்சுப்பார். அதாவது தனக்குன்னா தன் குடும்பத்துக்கு அப்படிதான் எடுத்து வச்சுப்பார். இவர் வந்து இந்த இதை வந்து ரெகுலராக பண்ணுறார். இறைவனுக்கு என்ன பண்ணுறார் அப்படின்னா ஒரு செந்நெல் அரிசி சாதம், பேசிக்காக சாதம், அது கூட சிவப்பு தண்டு கீரை, அதோட மாவடு, இதை மூணும் டெய்லி அவர் போய் சிவனுக்கு படைக்கணும். இது அவரோட ஒரு முக்கியமான பணியில் ஒரு பணி. இதை ஒரு நாள் தவறாமல் செஞ்சுட்டு வர்றார். இவர் தான் நம்ம அரிவாட்ட நாயனார். இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா இந்த இந்த இடம் வந்து தண்டலஞ்சேரி அப்படின்னு சொல்லிட்டு திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. கோயில் ரொம்ப பெரிய கோயில்லாம் இல்லை, ஒரு சின்ன கோயில் தான். நல்ல ஒரு அருமையான கோயில். போனால் ஒரு ப்ளசன்ட் ஃபீலிங் வரும். அந்த கோயில் வந்து எப்படின்னா லெப்ரசி இருக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அருள் அந்த கோயிலில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் அதுக்கு தான் ஃபேமஸ். அப்படிப்பட்ட ஊரில் தான் இவரும் இருக்கார். இந்த கோயிலில் இருக்கிற இந்த மக்கள் வந்து இவரை வந்து இன்றைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு தனி சன்னதி கிடையாது. ஆனால் இவர் வந்து ஒரு சிலையாக வச்சுருக்காங்க அந்த கோயிலில். இவரோட இதை வந்து அங்கே வரைஞ்சும் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டோரியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் இன்றைக்கி போனால் கூட. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த மாதிரி இந்த தொழிலை ரெகுலராக செஞ்சுட்டு வர்றார். இதுதான் அவரோட ரெகுலரான வேலை. ஆஸ் யூஷுவல் இறைவன் வந்து இவரை சோதிக்கிறார். சொத்தெல்லாம் போகுது. ஒரு பண்ணையாராக இருந்த ஒருத்தர் எல்லாத்தையும் விற்று, நிலமெல்லாம் விற்று, அதுக்கப்புறம் என்ன ஆகிறார் அப்படின்னா வேற நிலத்துல வேலை செய்ய போகிறார். அப்படி வேலை செய்ய போகும்போதும் கிடைக்கிற நெல், வீட்டு பின்னாடி விளைக்கிற கீரை, மாவடு, இதை எடுத்துகிட்டு வந்து இறைவனுக்கு படைக்கிறார். அது போக தான் தன் குடும்பத்துக்கு. இப்படி தான் பண்ணிட்டு வரார்.
அந்த ஸ்டேஜும் போகுது. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுதுன்னா வேலையும் இல்லை. இவர் போய் எல்லா இடத்துலையும் என்னென்ன வேலை கிடைக்குமோ அந்த வேலையெல்லாம் செய்கிறார். அப்போவும் அதே மாதிரி சாதம், கீரை, மாவடு எடுத்துன்னு போய் இறைவனுக்கு படைக்கிறார். இதுதான் ரெகுலராக செஞ்சுட்டு வரார், ஒரு நாள் தவறாமல். ஒரு தடவை வேற வழியே இல்லை, எங்கேயும் வேலையும் கிடைக்கல அப்படின்னும் போது என்ன பண்ணுறாருன்னா, எப்படியோ கஷ்டப்பட்டு அரிசி நெல்லை மட்டும் செஞ்ச வேலைக்கு கூலியாக வாங்கிடுறார். வீட்டுக்கு வரார். இப்போ சாதம் ஓகே ரெடி பண்ணியாச்சு, கீரைக்கு என்ன பண்ண அப்படின்னு மனைவியை கேட்கும்போது, வீட்டுக்கு பின்னாடி கீரையை விளைச்சிருக்கேன், அது சின்னதாக முளைச்சிருக்கு, அந்த கீரையை எடுத்து கூட செய்யலாம் அப்படின்னு எடுத்து அந்த கீரையும் செய்கிறாங்க, மாவுடும் எடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் போகிறாங்க. தனக்கு ஆகாரம் இல்லைனாலும் பரவாயில்லன்னு தான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக சாப்பிடலை. அப்படி இவங்க போகும்போது வயல் வரப்பை தாண்டி போகிறாங்க. போகிற வழியில் மனைவி தடுமாறி இவர் பிடிக்க போய் ரெண்டு பேரும் விழுந்துடுறாங்க, பேலன்ஸ் இல்லாமல். எடுத்துட்டு போனதெல்லாம் கீழே கொட்டிருச்சு. இப்போ இவருக்கு ஒரே சோகம், இறைவனுக்கு படைக்க போனது கீழே கொட்டிருச்சு அப்படிங்கிற ஒரு வருத்தம். என்ன செய்யறதுன்னு தெரியல. அவங்க அழுகுறாங்க, இவரும் பார்க்குறார். பார்த்துட்டு உடனே இந்த அறுவடை செய்கிறதுக்கு வச்சிருந்த அரிவாள் அதை எடுத்து தன் கழுத்தையே அறுத்துக்கிறார். என்னால் இந்த பணியை செய்ய முடியலையே அப்படின்னு அறுத்துக்க போகும்போது கழுத்துக்கிட்ட அந்த அரிவாள் போனப்ப பூமியில இருந்து ஒரு கை வந்து அதை பிடிக்குது. அந்த கையை பிடிச்சி நிறுத்துது. அங்க ஒரு அசரீரியா குரல் கேட்குது. இதுல முக்கியமான விஷயம், சேக்கிழார் இதை சொல்லும்போது என்ன சொல்றார் அப்படின்னா, சாப்பிட்ற ஒருத்தர் பேசுனா என்ன டோன்ல இருக்குமோ அந்த மாதிரி சாதம் கீரை மாவடுவை மென்னுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் பேசுறதா சேக்கிழார் சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கீழே சிந்தியது எனக்கு, நான் சாப்பிட்டுட்டேன், கவலைப்படாத. இதுதான் வந்து இந்த இடத்துல இறைவன் அவருக்கு சொல்ற அந்த மெசேஜ். ஆசிரியரியா வந்து உன்னோட இதை வந்து நீ திருப்பியும் பழையபடி ஆரம்பிப்ப அப்படின்னு சொல்லி அவருக்கு அருள் கொடுக்குறார். பழைய நிலைமைக்கு வரார், நல்ல தொண்டு செய்கிறார், இறைவன் அடி சேர்றார். இவர் தான் நம்ம அரிவாட்ட நாயனார். இன்னொரு நாயனாரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.